காலை பானம் இருக்கட்டும். காலை உணவு நிறைய பேர் தவிர்க்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கு. காலையில் அவசரமாக நான் கிளம்புறோம், ரெண்டு ரொட்டியை சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு அங்கே வழியில் எங்கேயாவது காஃபியை குடிச்சிட்டு இல்லை டீ குடிச்சிட்டு அப்படியே இல்லைன்னா போகிற வழியில் மெக்கில் போய் ஒரு ஆப்பிள் பை வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடுவேன். அது ரொம்ப தப்பான விஷயம். காலை உணவு ரொம்ப சிறப்பாக அதற்காக சற்று மெனக்கெட்டு நாம் எடுத்தே ஆகணும். என்ன கிடைக்குதோ, நான் எங்கள் ஊரில் அதிகமாக சொல்கிறது நிறைய சுண்டல் சாப்பிடுங்க. காலையில் வந்து முந்தின நாள் ராத்திரியில் ச சுண்டலை ஊற வச்சு காலையில் அதை சுண்டல் அவிச்சு நல்லா சுண்டல், எக்கு சாப்பிட நல்லா ரெண்டு எக்கு ஸ்க்ரம்பிள், இல்லை பல துண்டுகளாக சாப்பிடலாம். அது மாதிரி காலை உணவில் சுண்டல், ஒரு நிறைய பெரிய கப்பில் சூப்பு, இல்லைன்னா இந்த மாதிரி நிலக்கடலை, பாதாம் பருப்பு, அது மாதிரியான எல்லாம் நிறைந்த காலை உணவு இருக்கணும். நான் ஒரு கூட்டத்தில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கூட்டத்தில் நான் சொன்ன உடனே அவர் எந்திரிச்சு ரொம்ப சீக்கிரம் கேட்கிறார், சார் இதெல்லாம் வந்து பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா? ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த சுண்டல் சூப்பு இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டு, இல்லைன்னா ஆஃப்டர் ஃபுட்டுன்னு. இதான் ஏன் ஃபுட்டு, இதுதான் எடுத்துக்கணும். அப்போ இட்லி, தோசை, மசால் தோசை, வடை, பொங்கல், பூரி அதெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. என்னைக்கோ ஒரு நாள் குடும்பத்தோட இல்லை ஒரு ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் லை லேஸ் லேட் ஈவினிங் மார்னிங்காக ஆரம்பிக்கிறீங்கன்னா அன்றைக்கி எடுத்துக்கோங்க. பட் காலையில் நீங்கள் வந்து அதிக புரதம், ஏன்னா நம்ம உடம்போட innate immune system, adaptive immune system ரெண்டுக்குமே புரோட்டீன் ரொம்ப முக்கியம். இனேட் நமக்கு கடவுளை கொடுத்தது. அந்த இனேட் இம்யூன் சிஸ்டம் தான் வெள்ளணுக்கள் இருக்குது, எலும்பு மஞ்சை இருக்குது, சிவப்பணுக்கள் இருக்குது. அது வந்து எந்த கிருமி உள்ளே வந்தாலும் எந்த வைரஸ் வந்தாலும் அது உடனே ஆக்ட் பண்ணி நம்மளை பாதுகாக்குது. அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம், புதிதாக ஒரு வைரஸ் வருது, புதிதாக ஒரு தொற்று வருகிறது, புதிதாக உடலில் ஒரு பிழை ஏற்படுகிறது, அதை சரி பண்ணுறதுக்கு அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் வந்து இருக்கு நம்ம உடம்புல. அதெல்லாம் ரொம்ப இயற்கையினுடைய ஆச்சரியத்தினுடைய ஆச்சரியம். வந்து நம்ம மனித இனம் இத்தனை நோய்கள், இத்தனை வைரஸ், இத்தனை பாக்டீரியா, கோவிடை தாண்டி நம்ம இங்கெல்லாம் உட்காந்துருப்போம் நம்ம நினைச்சிருப்போமா அன்னைக்கு காலத்தில்? அதெல்லாம் தாண்டி இருக்கோம்னா அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் தான். அந்த அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்துக்கு ஆக முக்கியமான விஷயம் புரதம் நண்பர்களே.